மாப்பிள்ள, போன வருஷமே வந்து பொருள்லாம் எதுவும் பத்தல தம்பி, உனக்கே தெரியும்ல. லேடிஸ்லாம் வந்து அடிக்க வந்துச்சுங்க. எல்லாத்துக்கும் பத்துற மாதிரி பொருளை பார்த்து வாங்கிட்டு இருங்க. நான் அதை முதலாளிகிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
சரி மாப்பிள்ள.
போங்க. என்னடா பொருள்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா?
ஆ எடுத்தாச்சு மாப்பிள்ள.
என்னடா லிஸ்ட்லேயே இல்லாத பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? இந்த குக்கர் எதுக்கு?
வீட்டில் பொண்டாட்டி குக்கர் வீணாச்சுன்னு சொன்னான் மாப்பிள்ள, அதான்.
அது எப்பறம் இதை கரெக்டாக நீ ப்ரைஸ் தருவா?
புதிய தீர்வு நான் தானே கண்ணை கட்ட போகிறேன். அது தெரியுற மாதிரி கட்டி விட்டு வாங்கிட வேண்டியதான்.
இது ஏன்டா மாம்பரிய குத்துவிளக்கு?
ஏன் மச்சினிச்சிக்கு மாப்பிள.
மச்சினிச்சிக்கா?
கோலை போட்டி கோலை போட்டி நான் தானே மார்க் போட போகிறேன். அதான் ரெண்டு மார்க் சேர்த்து போட்டு அதுக்கிட்ட கொடுத்துடலான்ட்டு இருக்கேன்.
நீ என்னடா இவ்வளோ பெரிய குண்டான தூக்கிட்டு நிற்கிற?
ஆனால் என் மாமியாருக்குண்ணே.
மாமியாக்கா? அதான் படுக்கலே கிடக்கு.
லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றுறது தானே இந்த அண்டா வேணும்.
கீழே விடா, கீழே விடா, கீழே விடா, கீழே விடா, கீழே விடா. ஏன்னா உழைச்சி திங்கிற காசே ஒட்ட மாட்டேதே, இப்படி ஊர் காசை சேர்க்க நினைக்கிறீங்களே, ஒட்டுமாடா? போங்கடா போங்கடா. வருஷம் வருஷம் நம்ம வீட்டுக்கு பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தா இந்த வருஷம் இவனுங்க வந்து ஏமாத்த பார்க்குறானுங்க. செத்தனா இல்லை நம்மளை ஏமாத்திருப்பானுங்க. அடுத்த வருஷம் அவங்களை கூட்டே வரக்கூடாது.